என்னுயிர் தமிழுக்கும் தமிழருக்கும் வணக்கம். நான் உங்கள் magizhan. இது உங்கள் ஐ வலையொளி. வரலாற்று தகவல்களை விரிவாக பேசுவதற்கென்றே Netrikann அப்படிங்கிற பேர்ல ஒரு புது யூடியூப் சேனலை தொடங்கி இருக்கிறேன். அந்த சேனல்ல தான் அண்ணன் mannarmannanோட இந்த பேட்டி வெளியிடப்பட்டிருக்கு. விருப்பம் இருக்கிறவங்க அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த காணொலியை பார்க்கணும் அப்படின்னா காணொலியோட இணைப்பை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், சேனலோட இணைப்பையும் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். தொடர்ந்து எனக்கு நீங்க ஆதரவு தரணும். இதை மட்டும் தான் நான் உங்ககிட்ட திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா என்னை வளர்த்தது நீங்க, எனக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்தது நீங்க, என்னோட வளர்ச்சியில நீங்க தொடர்ந்து துணை நிற்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.
நந்தனார் வந்து புலையருங்கிற ஒரு சமூகத்தை சேர்ந்தவர், பறையரே கிடையாது.
ஓ, அவரு பறையர் கிடையாது. ம்
அந்த இடத்துக்கு பேரே புலைப்பாடின்னா சேக்கிழார் எழுதுறாரு.
ம்
புலைப்பாடின்ற இடத்துல புலையர் இருந்தாங்க, புலைத்தியர்கள் இருந்தாங்கன்னு தான் சேக்கிழார் எழுதியிருக்காரு. இவனுங்க யார் வந்து சேக்கிழார் எழுதுனதை படிச்சானுங்க?
ம்
கோபாலகிருஷ்ண பாரதியார்னு ஒரு பிராமணர், அவர் வந்துட்டு நந்தனார் சரித்திர கீர்த்தனைன்னு ஒரு புத்தகம் எழுதினார்.
ம் ஆமா.
அவர் தான் முத முதல்ல நந்தனாருடைய சாதியை மாற்றி பறையர்னு எழுதுறாரு.
ம்
நீங்கள் வந்துட்டு வடக்கில் பார்த்தீங்கன்னா மகத பேரரசு காலகட்டத்தில் பிராமணர்கள் வந்து இழிகுலத்தவர்களாக கருதப்பட்டார்கள்.
சரி.
அரசவையில் அரசர் வந்து இழிகுலத்தவனே அப்படின்னு பிராமணரை கூப்பிட்டாரு. அவங்க அரசர் இருக்கு.
அப்படியா? ஆ.
அதில் வந்துட்டு விஜயநகர பேரரசருடைய அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னா அரண்மனைக்கு வந்தீங்கன்னா பிராமணர்கள் கூட்டம் கூட்டமாக நிற்பாங்க, அங்கே வேலை வெட்டிக்கே போனது கிடையாது.
ம்
அரசர் வந்து தினமும் அவருக்கு நன்கொடை கொடுத்துக்கிட்டே இருப்பார், எல்லாத்துக்கும் ஒரு கொடை கொடுத்துக்கிட்டே இருப்பார். பிராமணர்களுக்கு வந்துட்டு கொடை கொடுக்குறது தான் ஒரு வேலையாகவே விஜயநகர அரசர்கள் வச்சுருந்தாங்கன்னு சொல்லிட்டு இந்த கடிதங்கள்லாம் இருக்குது. அந்த புத்தகம் வந்து ஆங்கிலத்தில் எழுதப்பட்டது, கன்னடத்தில் கூட அந்த மொழிபெயர்ப்பு இருக்குது, தமிழில் இல்லை. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா முத்தமிழ் பேரறிஞர்னு ஒரு விருது கொடுக்கணும்னா முடியாது.
ம்
ஏன்னா வந்து முத்தமிழ் அறிஞர்னு இவருக்கு பட்டம் இருக்குது, நீ எப்படி கொடுப்பேன்னு கேட்டால் அதை நிப்பாட்டுவாங்க. ஒரே கட்சியில் கே என் நேருவோட பையனை சின்னவரேன்னு கூப்பிட முடியாது.
ஆமா.
இவரை சின்னவர்னு கூப்பிட்றப்ப நீ எப்படி கூப்பிடுவேன்னு கேட்குறாங்க. ஆனால் rajarajacholan காலகட்டத்தில் ராஜராஜன்ற பட்டம் பொதுவாக பயன்படுத்தப்பட்ட ஒரு பட்டம். அப்போது இவங்க வந்து இரண்ய கர்ப்ப பூஜைக்கு ஒத்துக்கிட்டாங்கன்னா கணவருங்கிற முறையில் அவர் கூட இருக்கணும். ஆனால் அவர் இரண்ய கர்ப்பம் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ம்
புரியுதா உங்களுக்கு? அப்போ மனைவிக்கு ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அந்த மனைவியோட நம்பிக்கையை மு க ஸ்டாலின் அவர்கள் மதிச்சா அவர் வந்துட்டு பகுத்தறிவு வாதி, உலக மகா தியாகி. அதே rajarajacholan வந்து மதிச்சிட்டாருன்னா அவர் வந்து பிராமண அடிவரடினா என்ன கதை? பிரா அவனு rajarajacholan வந்து ஜீயரை கூப்பிட்டு வீட்டில் கால் கழுவி விட்டாருன்னு குறிப்பு இருக்கா என்ன?
ம் இல்லை, அப்படிலாம் எதுவும் இல்லை.
இல்லை இல்லை.
ம்
அப்புறம் எப்படி நீங்கள் அவங்க பிராமண அடிவரடின்னு சொல்கிறீங்க?
ம்
நீலகண்ட சாஸ்திரின்னு ஒருத்தர் வருவார், அவருக்கு தாய்மொழி தெலுங்கு.
ம்
அவர் வந்துட்டு விவசாயிகளுக்கு எதிரான போராட்டம் பற்றின ஒரு கல்வெட்டு சோழர் கல்வெட்டாக தான் இருக்கலாம் பாரு, இருக்கலாம்.
இருக்கலாம். ம்
அவருக்கு ஒரு குத்து மதிப்பாக ஒரு சேர்த்து சொல்லுவார். நான் வானமாமலை வந்து அது வந்து சோழர் கல்வெட்டு தான் அப்படின்னு எழுதுவார்.
ம் ம் ம்
அவர் வந்து ஒரு தெலுங்கர். நான் வானமாமலை சொன்னதை வேதவாக்க வச்சுட்டு போ வேல்சாமின்றவர் அது சோழர்கள் காலத்தில் அராஜகம் அப்படி இருந்தது தெரியுமா, அப்படி இருந்தது தெரியுமான்னு ஒரு புத்தகம் எழுதுவார். அவர் தெலுங்கர்.
ம்
இது எல்லா தெலுங்கர்களும் கொண்டு தமிழர்கள்ட்ட காமிச்சு சோழர் காலத்தில் வந்து விவசாயிகளிடம் வந்து நிலம் பிடுங்கப்பட்டது, விவசாயிகள் வந்து நிறைய வரி கட்டினாங்க, போராட்டம் நடந்ததுன்னா சொல்லிட்டு இருப்பாங்க.
ம் குறிப்பா சோழர்களோட ஆட்சி காலத்துல கல்வி அப்படிங்கிறது இல்லாமலேயே போயிருச்சு அப்படிங்கிறாங்க.
ம் ம் ம்
எனக்கு புரியல, அப்புறம் எப்படி தஞ்சை பெரிய கோயில்ல அவ்வளோ தமிழ் கல்வெட்டு வந்துச்சுன்னு தெரியல.
ம் ம்
இந்த முரண்பாடுகளை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இப்படி ஒரு கேள்வி கேட்குறான்ல, அவனை செருப்பால் அடிக்காமல் ஏன் விட்டோம், அந்த அளவுக்கு நம்ம மானம் இல்லாமல் ஏன் போயிட்டோங்கிறது தான் புரிஞ்சுக்கணும்.
ம்
ரெண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளாக கல்வி அறிவோடு இருந்த ஒரே இந்திய சமூகம் தமிழ் சமூகம். இன்னைக்கு திராவிடர்னு சொல்லக்கூடிய மற்ற எந்த சமூகத்துக்கும் இதை சொல்றதுக்கு எந்த தகுதியும் இல்லை, வரலாறும் இல்லை.
ம் ம் மறுபடியும் சொல்லிக்கிறேன், மன்னர் மன்னனோட இந்த பேட்டியை பார்க்கணும், முழுமையா கேட்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கீழே பேட்டியோட லிங்கை கொடுத்துருக்கிறேன், சேனலோட லிங்கையும் கொடுத்துருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் போய் பாருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து உங்களோட ஆதரவை கொடுங்க. நன்றி.